அன்பு நயர்களுக்கு இனிய வணக்கம் கடகம் ராசிக்காரர்களுக்கு இந்த கழி உலகத்துல ஒழுக்கமுடையவங்களா இருப்பாங்க இவங்க கிட்ட கருணை குணம் அதிக லெவல்ல இருக்குதுங்க கடகம் ராசியுடைய அதிபதி சுக்கிர பகவான் அப்படிங்கறதால கடகம் ராசிக்காரங்க மிகவும் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருப்பாங்க மென்மையான குணம் படைத்தவங்களா இவங்க பன்னெண்டு ராசிகள் அதிக அளவுக்கு நேர்மை கொண்டவங்களாக இருக்காங்க நம்மளோட கடகம் ராசிக்காரங்க உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க அதே போல ஒரு அணிய ஒரு குழுவை சிறப்பா வழிநடத்துவாங்க அதிக அளவுல பயணம் செல்ல விரும்புவாங்க ஆளுமை திறன் இவங்க கிட்ட அதிகமா இருக்குதுங்க ஏழைகளுக்கு உதவுறதுக்கு தாராளமான மனப்பான்மை கொண்டவங்களா இவங்க இருக்காங்க படிப்புல சிறந்து விளங்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க தெய்வத்தை மட்டும்தாங்க நம்புவாங்க இந்த உலகத்துல வேற யாரையுமே நம்ப மாட்டாங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே தியாகம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம வாழ்ந்துட்டு இருக்காங்க நம்மளோட கடகம் ராசிக்காரங்க தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் அத பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனா நெருங்கிய ஒரு உறவுக்கு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட கடகம் ராசிக்காரங்க கடகம் ராசிக்காரங்களே இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க லாபஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்காருங்க அயன சயன போகஸ்தானத்துல சூரிய பகவான் இருக்காருங்க குரு பகவானும் இருக்காங்க ராசியில் புதன் பகவான் இருக்காருங்க தன வாக்கு குடும்பஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்காங்க அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவானும் ராகுபகவானும் இருக்காங்க இதன் மூலமாக இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் கிடைக்க போகுது உங்க வாழ்க்கையில வரக்கூடிய காலங்கள்ல பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வெற்றி அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு கிடைக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தடைகள் அப்படிங்கிற பேச்சுக்கு துடி கூட இடம் கிடையாதுங்க திருமண தடை நீங்கி திருமணம் கைகுடி நடக்க போகுது குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்த பேரு கிடைக்க போகுது கையில செல்வாக்கு அதிக அளவுல இருக்க போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்க வசீகரமான தோற்றம் கொண்டவங்களா இருக்காங்க மற்றவங்க மீது எளிதுல பாசம் வைக்க இருக்காங்க இவங்க தியாக மனப்பான்மை கொண்டவங்களா இருக்காங்க மற்றவங்களோட கஷ்டங்களை உணர்ந்து உதவக்கூடியவங்களா இருக்காங்க உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களும் இவங்க இருக்காங்க சிறு விஷயங்கள கூட தாங்க முடியாதவங்களா இவங்க இருக்காங்க அஷ்டம சனி இவங்களை விட்டு போகாதது போலவும் வாழ்க்கையில கஷ்டங்கள் தொடர்ந்து வர்றது மாதிரியும் இவங்க உணர்றாங்க இவங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கஷ்டம் அப்படிங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க ஆடி மாதத்துல கடகம் ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகுங்க குபேரன் வீட்ல வீட்டில் இருப்பது போல செல்வம் கொளிக்குங்க சூரியன் கடகம் ராசியில பிரவேசிப்பதால இது ஒரு சிறப்பான மாதமா இருக்குதுங்க அம்மன் அருள் கிடைக்கும் நல்ல காரியங்கள் நடக்கும் உணவு தானம் செய்யறது ரொம்பவும் நல்லதுங்க ஆடி மாதத்துல கடகம் ராசிக்காரங்க சில விஷயங்கள்ல கவனமா இருக்கணுங்க ஆரோக்கியத்துல அக்கறை காட்டணும் யாரையும் நம்ப கூடாது பணம் கொடுக்கல் வாங்கல் கூடவே கூடாதுங்க திட்டமிடுதலை விடுதலை சொல்லக்கூடாதுங்க குடும்பத்தின் கஷ்டங்களை மறைக்காம வெளிப்படுத்தணுங்க உணர்ச்சி வசப்படக்கூடாது அதிக சிந்தனை கூடவே கூடாதுங்க நல்ல தூக்கம் ஆரோக்கியமான உணவு ரொம்பவும் முக்கியம் உங்க உடம்பு பாத்துக்கங்க அதுக்கப்புறம் உங்கள் தொழில பார்க்கலாம் தேபிரி அஸ்டமி நாட்களில் கால பைவர வழிபாடு செய்யுங்க வெள்ளிக்கிழமைகள்ல சுக்கிர பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க திங்கக்கிழமைகள்ல சிவபெருமானுக்கு வில்வ அர்ச்சனை செய்யறது ரொம்பவும் நல்லதுங்க தனமு ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி சிவபெருமான வழிபாடு செய்யுங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தீமைகள் எல்லாமே காணாம போயிரும் உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் அருமையா இருக்குங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் ஓம் சிவபெருமானே போற்றி ஓம் சிவபெருமானே போற்றி ஓம் சிவபெருமானே போற்றி எனக்காக்கும் சிவபெருமானே போற்றி குலதெய்வம் எங்கேயோ இருக்குது எண்ணமோ இருக்குது அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாங்க நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க குலம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விரும்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க தனமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க ஆடி மாதம் நம்மளுடைய சிம்மம் ராசிக்கு புதன் பகவான் வராருங்க இதன் மூலமா உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய நண்பர்கள் கிடைக்க போறாங்க முக்கிய புள்ளிகள் உங்களுக்கு உதவி செய்ய போறாங்க உத்தியோகத்துல ஊதிய உயர்வு கிடைக்க போகுது பதவி உயர்வு கிடைக்க போகுது கோர்ட் கேஸ் விஷயத்துல உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வர போகுதுங்க மாதம் அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த மாதமா இருக்குதுங்க இந்த மாதத்துல திருமணம் போன்ற சுபகாரியங்களை நிறுத்திட்டு தெய்வத்திற்காக அர்ப்பணம் செய்யணுங்க குலதெய்வத்தை வழிபாடு ரொம்பவும் முக்கியங்க இந்த ரொம்ப செய்யக்கூடிய குலதெய்வ வழிபாடு ஈடு இணையற்ற வளன்கள் உங்களை வாழ்க்கையில கொடுக்குங்க ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நன்மைகள் நடக்கக்கூடிய மாதமா இருக்குதுங்க இந்த மாதம் வரக்கூடிய ஆடி பதினெட்டு மிகவும் சிறப்பு வாய்ந்த விழாவாக கொண்டாடப்படுதுங்க ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது நதிகளின் முக்கியத்துவத்தையும் நீர் வளத்தை போற்றும் நாளாக கொண்டாடப்படுதுங்க ஆடிப்பெருக்கு நாள்ல தான தர்மங்கள் பண்ணுனா உங்க வாழ்க்கையில புண்ணியம் சேருங்க ஏழை எளிய குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் வழங்குங்க ஒருவேளை உணவு அழிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் மறைந்து உங்க வாழ்க்கையில இன்பங்கள் பெருகுங்க ஜோதிட சாஸ்திரத்துல நாலாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளோட கடகம் ராசி நம்மளோட கடகம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் யாராருன்னு பாத்தீங்கன்னா புடர்பூசம் நான்காம் பாதங்க பூசங்க ஆயில் ராசிக்காரங்களுக்கு அதிபதி நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க ரிசபம் கன்னி விருச்சிகம் மகரம் மீனம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க கடகம் ராசியில பிறந்தவங்க வாழ்க்கையில உயர்ந்த லட்சியங்களை கொண்டவங்களா இருக்காங்க சுறுசுறுப்பா செயல்பட்டு எதையும் திறமையோட செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்குதுங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட கடகம் ராசிக்காரங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் முயற்சி பண்ணா நம்ம வாழ்க்கையில எந்த விஷயத்த வேணாலும் செய்ய முடியும் அப்படிங்கறத முழுமையா நம்ப இருக்காங்க தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் அத பத்தி துள்ளி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனா நெருங்கி ஒரு உறவுக்கு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட கடகம் ராசிக்காரங்க இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே பதினாறு செல்வங்களை நோக்கியே பயணம் செய்யறோம் பணம் பதவி புகழ் கௌரவம் இதையெல்லாம் அடையணும் பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் இந்த பதினாறு செல்வங்களும் நாம் நினைக்கும் சம்பாதிவும் கிடைக்கணும் அப்படின்னா பக்தி அவசியங்க வயதுல பெரியவங்க பணம் பாசம் தொழில் மீது பக்தி நம்பிக்கையோட ஒரு காரியத்தை செஞ்சாங்கன்னா அந்த விஷயத்துல நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன தவறு செய்யறது வழக்கம்தாங்க எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்யாத இருக்கிறது நம்மளோட முதல் தவறுங்க புத்தாண்டன்னைக்கு நம்ம ஒரு சபதம் பிறந்த நாள் அன்னைக்கு நிறைவேற்ற முடியாம போறதுனால விடை கிடைக்காம போகுதுங்க எதை நினைக்கிறோமோ அதை நடக்க வேண்டுன்னா நம்ம ஒரு காரியத்தை மனசுல வச்சு அதற்காக தொடர்ந்து முயற்சி பண்ணணும் கடவுளை வழிபாடு செய்யணும் நம்பிக்கைக்கு மோசடி செய்யக்கூடாதுங்க இத மனசுல பதிச்சுட்டு நிச்சயமா நீங்க உழைச்சுக்கிட்டு முருகரை வணங்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து நடகம் ராசிக்காரங்களே இந்த மாதம் ராசியில புதன் பகவான் இருக்காருங்க இந்த மாதம் ராசிக்கு மாதம் மத்தியில சூரிய பகவான் வராருங்க இதன் மூலமா எதிர்ப்புகள் அகல போகுது தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் விலக போகுது உங்களின் பொருளாதார வலிமை கூட போகுது அதே வேளையில பொருட்களின் மீது கவனம் தேவைங்க இழப்புகள் ஏறிடலாம் கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க பொன் பொருள் சேர போகுது வாழ்க்கை வளம் முன்னேற போகுது உங்களுடைய தெய்வ பக்தி அதிகரிக்க போகுது உடன் வேலை செய்யறவங்க உங்ககிட்ட அனுசரணைய நடந்துக்க போறாங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் தடைகளின்றி நடக்க போகுது உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாக போகுது உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு இதுநாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே காணாம போக போகுது கலைத்துறையினர்களுக்கு உங்களுடைய திறமைகளை வெளி உலகத்திற்கு காணக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும் குழந்த பேரு இல்லாதவங்களுக்கு குழந்த பேரு கிடைக்கும் சொத்து ரீதியான பிரச்சனைகளுக்கு முடிவு வரும் கோர்ட் கேஸ் விஷயத்துல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும் படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாதவங்களுக்கு உங்களுடைய படிப்புக்கேத்த வேலை கிடைக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க படிச்சிட்டு இருக்கிற மாணவர்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச பாடத்தை பெற போகிறீங்க அரசு தேர்வுக்காக மாதம் அரசு தேர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க உங்களுடைய வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி ஒழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க ஒழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும் அந்த மாதிரி தாங்க நம்மளோட கடகம் ராசிக்காரங்களுக்கும் ஒரு ஆசை இருக்கு எனக்குன்னு சொந்தமா ஒரு வீடு வேணும் எனக்குன்னு வாழ்க்கை துணை வேணும் எனக்குன்னு ஒரு வேலை வேணும் நிம்மதியான வாழ்க்கை வேணும் இதுதான் ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையா இருக்கும் இதுதான் நம்மளோட கடகம் ராசிக்காரங்களோட ஆசையும் கூடங்க இந்த ஆசைகளை கூட நிறைவேற்றிக்க முடியாம கடகம் ராசிக்காரங்க இந்த நிமிஷம் வரைக்கும் ரொம்பவும் கஷ்டப்பட்டாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் கடகம் ராசிக்காரங்களோட ஆசைகள் படிப்படி நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க அடுத்ததாக கடகம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் கடகம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் யாருன்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் குடும்பத்துல வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம் கொஞ்சம் பார்த்து கவனமா இருக்கிறது நல்லதுங்க கவனமா பேசுறது நல்லது உறவினர்கள் குடும்ப நண்பர்கள் கிட்ட முக்கியமான விஷயங்களை சொல்லும்போது கொஞ்சம் கவனமா இருங்க அடுத்தவங்க பத்தி பேசுறத கொஞ்சம் தவிர்ப்பது நல்லதுங்க கணவன் மனைவிக்கிடையே அனுசரிச்சு நடந்துக்கிறது நல்லது வாகனத்தில் பயணிக்கும்போது கொஞ்சம் பார்த்து கவனமா போறது நல்லது திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடி நடக்க போகுது குழந்த பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுதுங்க அடுத்ததாக கடகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூசங்க உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாதம் எதிர்பார்த்த தகவல்கள் தாமதமா வருங்க கூட இருக்கிறவங்க உங்களுடைய எல்லா விஷயங்களையும் கவனமா பார்த்து பொருளாதாரம் உயரும் எதிர்ப்புகள் வழகுங்க கடன் தொடர்பான பிரச்சனை தீரும் பழகுவையான யோகங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு நிச்சயமா திருமணம் கைகுடி நடக்க போகுது குழந்த பேரு கிடைக்க போகுதுங்க அடுத்ததாக கடகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆயில்யம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாதம் உங்களுடைய ஆசிகள் கனவுகள் நிறைவேறக்கூடிய மாதமாக இருக்குதுங்க இந்த மாதம் உடல் நோய்கள் காணாம போகக்கூடிய மாதமா இருக்கு மனசுல இருந்த குழப்பங்கள் நீங்க போகுது நீங்க மத்தவங்கிட்ட பழகும் போது கொஞ்சம் பார்த்து நிதானமா பழகுறது நல்லதுங்க வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறையும் வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படும் பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும் பழைய பாக்கிகள் வசூலிப்பதுல கொஞ்சம் வேகம் பிடிக்குங்க வியாபாரம் தொடர்பான பிரச்சனைகள்ல உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும் உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க திங்கக்கிழமை தோறும் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க அம்மன் உங்க வாழ்க்கைய சிறப்பா வழிநடத்துவாருங்க ஓம் அம்மனே போற்றி ஓம் அம்மனே போற்றி ஓம் அம்மனே போற்றி நன்றி வணக்கம்